ஓம் நமோ பகவதி ஸ்ரீரமணாய. ஓம் நம சிவாய சிவாய நமோ. தினம்தோறும் நாம் கேட்கும் நமது காதில் விழக்கூடிய மந்திரங்களின் அர்த்தங்களை நாம் பார்ப்போம். ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவோவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சகனாவவது. ஓம் என்பது எல்லாம் வல்ல அந்த ஈஸ்வரனை உருவப்படுத்தி கூறக்கூடிய ஓங்காரம். ஓம் ஓம்காரம் என்பது. ஸோ கடவுளுக்கு என்ன உருவம் என்றால் ஓங்காரம் என்று வேதம் கூறுகிறது. சகனா வவத்து என்றால் அந்த கடவுள், அந்த ஓங்காரமாகிய கடவுள் நம்மை காப்பாராக. அவத்து என்றால் காப்பாராக. சக என்றால் நம் இருவரையும். யார் இருவரையும்? குரு சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார், அல்லது ஒரு ஆச்சாரியா மாணவனுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த இருவருக்கும் குரு சொல்கிறார், நம்ம இருவருக்கும் அவர் பாதுகாப்பாக இருப்பாராக, காப்பாராக, இறைவன் காப்பாராக என்பது சகனா வவத்து என்று பெயர். சக என்றால் நம் இருவரையும். சகனௌ புனக்து, குரு சிஷ்யனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க உபதேசிக்க இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இது கூறப்படுகிறது. அப்போது அந்த பாடமானது நம் இருவரையும் புனக்து பூஷிக்கட்டும், நம் இருவரையும் நௌரிஷ் செய்யட்டும் என்று அர்த்தம். சக நௌ நம், நவ் என்றால் நம் இருவரையும், சக உடன், நம் இருவருக்கும் சேர்த்து அது நம்மை பூஷிக்கட்டும், நம்மை வளமாக்கட்டும் என்று அர்த்தம். சக வீரியம் கரவாவகை, நாம் இருவரும், வகை என்பதில் அந்த நாம் இருவரும் என்ற அர்த்தம் வருகிறது. சமஸ்கிருத கிராமரில் வரும். சக கூட, நம் இருவரும் சேர்ந்து, வீரியம் சக்தி கொடுப்போமாக, முயற்சி எடுப்போமாக. நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறாயோ அதற்காக நாம் இருவரும் சேர்ந்து அந்த கற்றுதலுக்கு சக்தி, எஃபர்ட், முயற்சிகள் செய்வோமாக. ஏனென்றால் அங்கே மாணவன் சிஷ்யன் இருக்கிறான். அவன் முழுமையாக தன்னுடைய சக்தியை தர வேண்டும், வீரியத்தை தர வேண்டும். குரு அவருக்கு நல்ல தேக ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம் இருந்தால்தான் அந்த கற்றுதலை தர முடியும். ஆகவே அதற்கும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை, சக வீரியம் கரவாவகை. குருவும் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறார், எனக்கும் ஒரு நல்ல புத்தியோடு நல்ல தீர்க்கத்தோடு இந்த மாணவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆகவே குருவும் முழு முயற்சி செய்ய வேண்டும், சிஷ்யனும் முழு முயற்சி செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். தேஜஸ்வினாவதீதமஸ்து. தேஜஸ்வி என்றால் பிரகாசிக்கட்டும். நவ் நம் இருவருக்கும் பிரகாசம் வரட்டும். அதீத்தம், நாம் என்ன படிக்கிறோமோ என்ன கற்றுக்கொள்கிறோமோ அதிலிருந்து நம் இருவருக்கும் அந்த பிரகாசம் வந்து சேரட்டும். இப்போ குருவும் ஒன்றை சொல்லிக் கொடுக்கும்போது, ஒரு உபநிஷத்தோ ஒரு ஞான அபியாசமோ சொல்லிக் கொடுக்கும்போது அவரும் அவருடைய ஆத்மாவும் பிரகாசிக்கிறது. சிஷ்யன் கேட்க கேட்க அது புரிந்து கொள்ளும்போது அவனும் பிரகாசிக்கிறான். இருவரும் சேர்ந்து பிரகாசிப்போமாக என்று கூறுகிறார். மா வித்விஷாவகை. மா என்றால் வேண்டாம் என்று ஒரு அர்த்தம் உண்டது. விஷாவகை, நாம் ஒருவருக்கொருவர் இயைந்து இருக்க வேண்டும் என்று இதன் பொருள். விஷா என்ன, மா விஷா என்றால் எந்த விதமான மனோ வித்தியாசங்களும் இருக்கக்கூடாது நமக்குள் என்று அர்த்தம். வகை என்பது நமக்குள். அப்போது கற்றுக்கொள்ளும்போது குருவை அவர் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், சிஷ்யனை குரு முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்று இதனுடைய பொருள். நமக்குள் எந்த விதமான டிஸ்அக்ரிமெண்ட், கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது என்று பிரார்த்திக்கிறார்கள். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. மூன்று சாந்திகள். போன ஜென்மங்களுக்கான சாந்தி, இந்த ஜென்மத்துக்கான சாந்தி, எதிர்காலத்திற்கான சாந்தி என்று பொருள். அது அதிகமாக விளக்க வேண்டியதிருக்கும், பின்பு பார்ப்போம். ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ஓம் ஓம் ஓம்.